வணக்கம், என்னோட பேர் கார்த்திக். நான் 2011லேருந்து இந்த புத்தக கண்காட்சிக்கு வந்துட்டுருக்கேன். ஸோ ஒவ்வொரு வருஷமும் நிறைய புதிய பதிப்பாளர்கள் வருவாங்க. நான் பொதுவாக இங்கே வாங்குகிற புத்தகங்கள் பார்த்திங்கன்னா தமிழ் இலக்கியம் சம்மந்தமான புத்தகங்கள் தான் வாங்குவேன்.
சார், ஒரு இன்டர்வியூ ஒன்று தரணும். புக் ஃபேரை பற்றி ஒரு இன்டர்வியூ ஒன்று.
நான் வந்து கணிதத்துறையில் பேராசிரியராக இருக்கேன். இருந்தாலும் தமிழ் மீது இருக்கிற ஆர்வத்தினால முதுகலை தமிழும் முடிச்சிருக்கேன்.
உங்களுக்கு பிடிச்ச புத்தகங்களை வாசகர்களுக்கு பரிந்துரைச்சீங்கன்னா அதை பார்த்து, உங்களுக்கு பிடிச்ச புத்தகங்கள் பரிந்துரைச்சீங்கன்னா அதை பார்த்து 4 பேர் வாங்கி.
பொதுவாகவே இங்கே வந்து நிறைய ஆய்வு நூல்கள் தேடி தான் வருவேன். ஸோ நிறைய ஆய்வுக் கழகங்கள் இங்கே வர்றதுனால மற்ற இடங்களில் கிடைக்காத நிறைய புத்தகங்கள் இங்கே கிடைக்கும்.
ம்.
நான் மட்டும் இல்லாமல் என்னோடய நண்பர்கள் எல்லாருக்கும் ஒரு ஊக்கம் கொடுத்து, என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் மாணவர்கள் எல்லாருக்குமே ஊக்கம் கொடுத்து புத்தக கண்காட்சிக்கு போக சொல்லி வற்புறுத்தியும் சில நாள் சொல்லியிருக்கேன்.
அப்படிங்களா சார்? Thank you sir.
இப்போ எனக்கு எப்படின்னா, எந்த புத்தகம் இப்போ எந்த ஒரு ஜேர்னர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் இலக்கியமாக இலக்கணமாக எங்கே கிடைக்கும் அப்படிங்கிற ஆராய்ச்சி முன்னாடியே பண்ணிவிடுவேன். ஒரு முதல் 5 நாள் வந்து எல்லா புத்தகத்தையும் பார்த்துட்டு கடைசி ஒரு 5 நாளில் எவ்வளோ புத்தகம் வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு வாங்கிடுவேன். என்னோட இல்லத்தில் குறைஞ்சபட்சம் நான் ஒரு 10,000 தமிழ் இலக்கிய கலெக்ஷனுக்கு மேலே வச்சுருக்கேன்.
என்னோட பேர் சித்தார்த்தன் சுந்தரம். நான் வந்து ஒரு மொழிபெயர்ப்பாளர். ஒவ்வொரு தடவை சென்னை புக் ஃபேருக்கு நான் வந்துடுவேன். இந்த வருஷம் வந்துட்டு சுசித்ரா விஜயன் அவங்களுடைய டிரான்ஸ்லேஷன் 2 புக்கும் வந்திருக்கு, அது நல்லா இருக்குது. அது போக மற்றது ரெகுலராக வாங்குகிற புக்ஸ் வாங்கினேன் நிறைய. இந்த இது வந்து ஒரு புத்தக கண்காட்சி பண்ணதுனால ஒரு போதை மாதிரி தான் அது. அது என்ன வாங்குறது என்ன விட்றதுன்னே தெரியாது. ஸோ நிறைய புத்தகங்கள் இருக்கிறது. அது நாளைக்கு கூட கடைசி நாள். அதனால் சுசித்ரா விஜயனுடைய புக்கு நல்லாயிருக்கும். அது போக நிறைய டைட்டில்ஸ் வந்திருக்கு. எதிர் வெளியீடுலேருந்து ஒரு 50 டைட்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லோரும் வந்து பயனடையுங்க.
அனைவருக்கும் வணக்கம். 48வது புத்தக கண்காட்சியில் பல்லாயிரக்கணக்கான புத்தகங்கள் பல்வேறு தலைப்புகளிலே பல பதிப்பாளர்கள் விற்பனையாளர்களால் விற்கப்படுகிறது.
வாசக பெருமக்களின் கையால் வெளியிடப்பட்டு வாசகர்களுக்கான நுழைவுச்சீட்டு டிக்கெட் கவுண்டர் எண் 3 பாரதிதாசன் பாதையிலும், டிக்கெட் கவுண்டர் எண் 4 கம்பர் பாதையிலும் இடம்பெறுகிறது.
நான் இப்பொழுது நூல்குடில் பதிப்பகத்தின் சார்பில் இங்கே நின்று கொண்டிருக்கிறேன். இங்கே அருமையான ஒரு புத்தகம், ராமாயணம் ஒரு எளிய பயணம், பேராசிரியர் அரு ராமநாதன் அவர்கள் எழுதிய இந்த புத்தகம் எல்லோரும் வாங்கி படிக்க வேண்டிய ஒரு புத்தகமாகும்.
வாசக பெருமக்கள் நுழைவுச்சீட்டினை பெற்றுக்கொண்டு அரங்கிற்குள் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். டிக்கெட் கவுண்டர் எண் 3 மற்றும் 4.
பொதுவாக புத்தகம் படிப்போர் எண்ணிக்கை குறைந்து வருகிற காலத்தில் இளைஞர்கள் புத்தகம் வாசிப்பை நேசிக்க வேண்டும். இளைஞர்கள் அதிகமாக இந்த புத்தக கண்காட்சிக்கு வருகை தந்து பல்வேறு தலைப்புகளில் உள்ள தன்னம்பிக்கை நூல்களையும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு கருத்துக்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும்.
முன்னோர்களை பின்பற்றுவதும் முன்னோர்களுடைய பாரம்பரியத்தை பின்பற்றுவதுமாக அவர்கள் பழகிக்கொள்ள வேண்டும். அதற்கான நூல்கள் பல்வேறு தலைப்புகளில் இங்கே கொட்டி கிடக்கிறது. அவசியம் ஒரு முறை இளைஞர்கள், மாணவர்கள், மாணவிகள் அனைவரும் இங்கே வருகை தந்து அவர்களுக்குரிய புத்தகங்களை தேர்ந்தெடுத்து படிக்க வேண்டுமாய் நான் மிக பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
என் பேர் பிரதாப்.
ஓகே.
நான் பெசன்ட் நகர்லேருந்து வரேன்.
எத்தனை ஆண்டுகளா புத்தக கண்காட்சிக்கு வந்துட்டுருக்கீங்க?
ஸோ நான் காலேஜ் சேர்ந்த இப்போ 2 வருஷமாக தான், இதோட 3வது வருஷம்.
ம்.
இந்த 3 வருஷமாக தான் நான் book fair வந்துட்டுருக்கேன்.
புத்தக வாசிப்பு உங்களுக்கு எந்த காலகட்டத்திலிருந்து ஆரம்பிச்சது?
என்னோட கல்லூரி காலகட்டத்திலேருந்து தான். நான் என்னோட ஆரம்பிப்பில் என்னுடைய பேராசிரியர், என்னுடைய ஹெச்ஓடி அரவிந்தன், அவர் தான் எங்களுக்கு இந்த புத்தக அறிமுகம்லாம் எங்களுக்கு செஞ்சு வச்சார். எவ்வளோ அதோடைய முக்கியத்துவம், அது எந்த அளவுக்கு மனிதர்களை தாக்கத்தை ஏற்படுத்துது, அது எந்த அளவுக்கு மனிதர்களுடைய மூளையை செழுமைப்படுத்துது, புத்தக வாசிப்போட அவசியத்தை எங்களுக்கு புரிய வச்சார். அதோடைய தேவையும் அதோடைய அவசியத்தையும் புரிய வச்சதுனால எங்களுக்கு இப்போ புத்தகம் படிக்கிறதுனால எந்தெந்த விஷயம் நாங்கள் செழுமைப்பட்டிருக்கோம், எங்களால் என்ன செய்ய முடியும், என்ன எங்களுடைய சிந்தனைகள் என்ன அளவுக்கு மாறி இருக்குதுன்றது தெரிய வந்திருக்கு இந்த புத்தக வாசிப்பு மூலயமா.
இந்த ஆண்டுகள் என்னென்ன புக் வாங்கியிருக்கீங்க?
இந்த ஆண்டுகள் வந்து ஆக்சுவலாக நான் தொடர்ந்து ஒரு 3 நாளாக வந்துட்டு இருக்கேன்.
ம்.
இது 3வது நாளுன்றதுனால புதுமை பித்தன் கதைகள் வாங்கியிருக்கேன். ஆக்சுவலாக புதுமை பித்தன் வந்து இந்த சமகால எழுத்தாளர்கள் கம்பேர் பண்ணும்போது அவரெல்லாம் பப்ளிகேஷன்ஸே இல்லாமல் அவ்வளோ கஷ்டப்பட்டவர். ஒரு புக்கை வெளியிடுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டவர். அந்த அளவுக்கு இப்போ இருக்கிற வசதியெல்லாம் அவருக்கு அப்போ கிடையாது. அவருடைய புத்தகம் வாங்கினதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அடுத்து பா சிங்காரத்தோடைய நாவல்கள், கடலுக்கு அப்பால், புயலிலே ஒரு தோணி, அப்புறம் இந்து தேசியம் தோ பரமசிவன் அவருடைய புத்தகம் வாங்கியிருக்கேன்.
இருக்கீங்க.
என் பேர் ஐஸ்வர்யா.
ம். சரிங்க மேடம்.
நான் 2007லேருந்தே புக் ஃபேர்க்கு வரேன். லைக் என்னோட ஸ்கூலிங்லேருந்தே நான் இயர்லி வந்துடுவேன்.
ஓகேங்க மேடம்.
அப்போலாம் ஃப்ரெண்ட்ஸோட வருவேன். இப்போ ஹஸ்பண்டோட வரேன்.
சரிங்க.
அப்போ எனக்கு வாங்கிட்டு இருந்தேன். இப்போது என்னோட பையனுக்கு வாங்குறதுக்கு வந்திருக்கேன்.
சரிங்க மேடம்.
ஸோ மோஸ்ட்லி அப்போவே வந்து அப்போது அந்த ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி கைடு அதுலலாம் வாங்குவேன். அப்புறம் ஸ்டோரி புக்ஸும் வாங்கியிருக்கேன். இப்போது வந்து பசங்களுக்கு அந்த கலரிங் புக்கு, பசிலு, குவிஸ்ஸு அதை மாதிரி புக்ஸ் வாங்குறதுக்கு வந்தேன்.
சிறுவர்களுக்கான நிறைய புத்தகங்கள் இருக்கா இங்க?
இருக்குது, இங்கே நிறையா இருக்குது. ஆக்சுவலி நான் என்னோட பையனுக்கு வந்து அவன் 3 மாதம் இருக்கிறதுலேருந்தே நான் அவனுக்கு புக்ஸை இது பண்ண ஆரம்பிச்சிட்டேன். லைக் அவனுக்கு நான் லவுடாக படிக்க ஆரம்பித்ததுனால இப்போ அவனுக்கு 4 வயசு ஆகுது. ஸோ அவனுக்கு டெய்லி அந்த புக் படிக்கணுன்ற ஹேபிட் வந்து வந்திருக்கு. ஸோ அதனால ஸ்க்ரீன் டைம் கொஞ்சம் கம்மியாகுது.
இந்த ஆண்டுகள் என்ன புத்தகங்கள் வாங்கிட்டு போலான்ட்டு இருக்கீங்க?
மோஸ்ட்லி நான் கிட்ஸ் பையனுக்காக தான் வாங்க வந்தேன். என்னோட கசின் பசங்களுக்கு அவங்களுக்குலாம் தான் வாங்க வந்தேன்.
சரிங்க.
எனக்கு நான் இன்னும் ஸ்பெசிஃபிக்காக தேடலை.
சரிங்க.
The thing is, I love books, and every year I come here not to get books, whatever. Like நான் ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சுப்பேன். அந்த லிஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி புக்ஸ் வாங்குறதுக்கு நான் every year I try and I come here. This like one of the biggest book galas that I wait every year for.
Book stall அருமையாக இருக்கிறது. அதாவது நமக்கு தெரியாத விஷயமெல்லாம் தெரிவிக்கிறது, மறந்து போன விஷயமெல்லாம் கவனம் கொடுக்கிறது. இந்த புக் ஸ்டால் சிறந்த நடைமுறையில் நடக்கிறது. கடந்த 1976லேருந்து நான் வரேன். எக்மோரில் செத்த காலேஜ் பக்கத்தில் இருந்தது. அப்புறமா அங்கேருந்து மாற்றி 2-3 இடத்துல வந்து அப்புறமா பச்சையப்பாஸ் காலேஜ் வந்து இங்கே வந்தது. கடந்த 48 வருஷமாகவும் நான் வந்துங்கிறேன். அருமையான புக் ஸ்டால் இது வந்து சிறப்பாக இருக்குது, மனுஷனுக்கு தெளிவு கொடுக்குது. நல்ல புக் ஸ்டால். எல்லாரும் வந்து பயனடைய வேண்டும். எனக்கு பிடித்த புக்கு SM Sadasivam எழுதின புக்கு, சிறப்பான புக்கு. அப்புறம் பழைய பாடல்கள் வந்து மணிவாசகத்தில் பழைய பாடல் புக்குங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் வாங்கி படிக்கிறேன். நீலமேகன்றவர் நல்ல புக்கு எழுதிக்கிறாரு மணிவாசகத்தில், அதெல்லாம் வாங்கி படிக்கிறேன். மனசு நிம்மதி கொடுக்குது. நான் அரசு ஊழியராக வந்து ரிட்டையர் ஆனேன். அந்த நிம்மதி இப்போ இருக்குதுன்னா இந்த புக் ஸ்டால் மூலியமாக தான் கிடைக்குது.
என் பேர் அருண் பிரசாத். நான் ஒரு 5 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கிறேன் புத்தக கண்காட்சி. நான் ஒரு இந்தி ஆசிரியர்.
ஓகே. ஓகே. எத்தனை ஆண்டுகளா வாசிப்பு பழக்கம் உங்களுக்கு இருக்கு?
எனக்கு சிறு வயதிலிருந்தே வாசிப்பு பழக்கம் அதிகமாக இருக்குது.
ம். இந்த ஆண்டுகள் வந்து என்னென்ன புத்தகங்கள் வாங்கிட்டு போலான்ட்டு இருக்கீங்க?
நான் ஆன்மீகம் சம்மந்தமான புத்தகம் தான் நான் அதிகமாக வாங்குவேன். அது இல்லாத வேறு ஏதாவது சரி நல்ல அறிவுடைய புத்தகங்கள் இருக்குமானா அதை வாங்கலாம்னு இருக்கிறேன்.
ஓகே. உங்களுக்கு பிடித்த புத்தகங்கள் வாசகர்களுக்கு பரிந்துரைக்கலாம்.
நல்ல நல்ல புஸ்தகங்களை வாங்கி படிங்க. அறிவியல் சம்மந்தமான புத்தகங்கள் நிறைய படிங்க.
ம்.
நல்ல தலைவர்களுடைய வாழ்க்கை வரலாறு அதெல்லாம் படிங்க. அது ரொம்ப நல்ல விஷயம்.
என் பேர் சுபாஷினி. நான் ஒரு 7-8 வருஷமாக இந்த புத்தக கண்காட்சிக்கு வந்துட்டுருக்கேன்.
ஓகே. வாசிப்பு பழக்கம் உங்களுக்கு எந்த ஆண்டுலேருந்து தொடங்குச்சு உங்க வாழ்க்கையில?
நான் வந்து ஒரு 5வதுலேருந்தே வாசிக்கிறேன்.
ஓகே.
அப்போ வந்து இந்த மாதிரி கண்காட்சி கிடையாது.
சரிங்க.
ஏதாவது புக்கு வாங்கி வச்சுருப்போம் இந்த மாதிரி புக்கு கடையிலேருந்து.
சரி. சரிங்க.
இப்போ இந்த மாதிரி கண்காட்சிக்கு வர்றதுனால இவங்களுக்கெல்லாம், இவ என் பொண்ணு, தங்க பொண்ணு, இவங்களுக்கெல்லாம் புக்கு வாங்கி கொடுப்பேன்.
ஓகே, ஓகே.
இப்போ அவங்க அந்த வருஷத்துக்கு ஏதாவது ஒன்று படிக்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ஓகே.
அடுத்த வருஷம் அந்த மாதிரி ஒரு புக்கை வந்து இங்கே தேடுவாங்க.
சரிங்க. எந்த மாதிரியான புத்தகங்கள் வாங்கிட்டு போலான்ட்டு இருக்கீங்க இந்த ஆண்டு?
இப்போ வந்தது வந்து கொஞ்சம் ஆன்மீகம் ரிலேட்டடாக ரிலேட்டிவ்ஸ்க்கு வாங்குகிறோம்.
சரிங்க மேடம்.
அந்த மாதிரி புக் தான் வாங்கியிருக்கேன்.
சரிங்க.
இப்போ இவங்களுக்கு கொஞ்சம் என்ட்ரன்ஸ், இவங்க காலேஜ் போகிறதுக்கான ப்ரிப்பரேஷனுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு ரிலேட்டடான புக்கை தேடிட்டுருக்கேன்.
ம். ஓகே. உங்களுக்கு பிடித்த புத்தகங்கள் என்ன?
எனக்கு பிடித்த புத்தகங்கள் வந்து கதை, நாவல், அப்புறம்
ஓகே மேடம். உங்களுக்கு பிடித்த ஆத்தர்?
ஆத்தர்னா தமிழில் நிறைய பேர் இருக்காங்க.
ம். சரி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த புத்தக கண்காட்சியில் உங்களோட பேசுகிறது பகிர்ந்துக்கிறதுல சந்தோஷப்படுறேன். புத்தகங்கள் வந்து நமக்கு வந்து அறிவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய திறவுகோலாக இருக்குது. ஸோ நம்ம வந்து நிறைய பேர் வந்து புத்தகங்கள் வாங்குகிறோம், நிறைய புத்தகங்கள் படிக்கிறோம். நிறைய பேர் புத்தகங்கள் வாங்குறாங்க, படிக்க முடியாமல் இருக்குது. ஒரு கொஸ்டின் என்னன்னாக்கா, இவ்வளோ புத்தகம் வாங்கியிருக்கேன், நீ படிச்சிருக்கியா அப்படின்னு என்ன நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதுக்கு உண்மையான பதில் வந்து அவ்வளோ புக்ஸ் தான் படிச்சதில்லை. ஆனால் என்ன படிச்சிருக்கேன் அப்படின்னாக்கா, அந்த புத்தகத்தில் என்ன கான்டென்ட் இருக்குது, என்ன விஷயம் இருக்குது, என்ன சப்ஜெக்ட் மேட்டர் இருக்குது அப்படிங்கிறத டெஃபினட்டாக படிச்சிருக்கேன். ஸோ ஒரு தேவைன்னு ஒன்று வரும்போது இந்த புஸ்தகத்தில் இந்த விஷயத்தை இருக்கலாம், இதுக்கான விளக்கம் இந்த புஸ்தகத்தில் இருக்கலாம் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஞானமாக இருக்குது. அது அப்போ வந்து அந்த புஸ்தகத்தை எடுத்து அதில் ரெஃபர் பண்ணும்போது நம்மளுடைய அறிவு வளருது. ஸோ அதனால புஸ்தகங்கள் வாங்கி படிக்கிறது ரொம்ப நல்லது, வாங்குவதும் ரொம்ப நல்லது. வாங்கியது இப்போ படிக்காட்டிலும் அதில் என்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுண்டு அது நமக்கு பயன்படும். நம்ம தேடி வர்றவங்களுக்கும் நம்ம வந்து இதில் நீ எடுத்து படிக்கலாம், இந்த விஷயத்தை நீ இந்த புஸ்தகத்தை எடுத்து படிக்கலாம், இந்த ஆத்தரை எடுத்து படிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஆன்லைனில் இருந்தாலும் ஆஃப்லைனில் படிக்கிறதுல எப்பவுமே ஒரு தனி சுகம் இருக்குது. சுகம் மட்டும் இல்லை, ஒரு கன்வீனியன்ஸ், ப்ராக்டிக்கல் கன்வீனியன்ஸ் இருக்குது. ஏன்னா இப்போ ஆன்லைனில் நிறையா ஸ்கேன் பண்ணின புக்ஸ் வருது. ஆனால் அந்த என்ன ப்ராப்ளம் அப்படின்னாக்கா, அந்த ஸ்கேன் பண்ண புக்கில் நீங்கள் வந்து சர்ச் பண்ண முடியாது, தேட முடியாது, ஒரு கீவேர்டு போட்டு தேட முடியாது. அதே சமயம் ஸ்க்ரோல் பண்ணும்போது ரொம்ப டைம் ஆகும். ஸோ அப்போ அதே நீங்கள் வந்து நீங்கள் ஆக்சுவலாக புக்கில் தேடுறது எதில் ஃபாஸ்ட் அப்படின்னாக்கா, ஃபிசிக்கலாக கையில் புக் வச்சு தேடுறது தான் ஃபாஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஆன்லைனில் ஒரு புக்கை தேடுறதை விட, ஆன்லைனில் புக்கை தேடுறதை விட ஃபிசிக்கலாக கையில் தேடும்போது வந்து நமக்கு வந்து ஃபாஸ்ட்டாகவே கிடைக்கும். சில சமயம் நம்ம ஒன்று தேடும்போது வேற ஒரு விஷயங்கள் கண்ணில் படும். அதனால நமக்கு இன்னும் இன்ஃபர்மேஷன், அறிவு வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால் ஃபிசிக்கல் புஸ்தகங்கள் வாங்குவது நல்ல ஒரு பழக்கம் அப்படின்றது.
தம்பி, உங்கள் பேர் என்னங்க தம்பி?
ராகுல்.
ஓகே, எத்தனை ஆண்டுகளாக புத்தக கண்காட்சிக்கு வந்துட்டுருக்கீங்க?
3 years.
3 years வந்துட்டுருக்கீங்களா? என்னென்ன புத்தகங்கள் வாங்கியிருக்கீங்க இந்த வருடம்?
Harry Potter,
ம்
origami புக்ஸ்லாம் வாங்கியிருக்கேன்.
ம் வேற உங்கள் வாசிப்பு பழக்கம் எந்த வயசுலேருந்து உங்களுக்கு தொடங்குச்சு?
இது சின்ன
ஃபோர்த் ஸ்டாண்டர்டா? லாஸ்ட் இயர் எந்த புத்தகங்களை வாங்கிட்டு போனீங்க?
டைனோசர் புக்ஸு, அடுத்து சில மாரல் ஸ்டோரிஸ் புக்ஸ்.
ம் ம்
வணக்கம், என் பேர் ஐயசாமி. நான் 1979 பழைய மார்க்கெட்டில் மோகமுள் வாங்கினேன்.
பூமணி நாவலா?
அது என்னோட முதல் வாசிப்பு.
பூமணி தான் ரைட்டர். அது வெக்கை.
மோகமுள்ளில் தான் என்னோடய வாசிப்பு ஆரம்பமாச்சு. அந்த மோகமுள்ளை வாசிச்சுட்டு பாபு யமுனை பாபுவும் யமுனாவும் பார்க்கறதுக்கு நான் கும்பகோணமாக போயிருந்தேன்.
நீங்கள் எப்படி ப்ரோ பார்ட் டைம் ஒர்க் மாதிரியா இல்லை அப்படிங்களா? சரி சரி, ஓகே ஓகே.
அதுக்கு பிறகு வாசிச்சதுக்கு மூவாவோட கரித்துண்டு. கரெக்டாக கேட்குதா? அடுத்து மூவாவோட கரித்துண்டு, அதில் மோகன் ஒரு கேரக்டர் வரும். சேத்துப்பட்டு மேம்பாலத்தில் உட்காந்து படம் வரைஞ்சிட்டு இருப்பார். அதை பார்க்கறதுக்காக நான் கோயம்புத்தூர் சிந்து கிராமத்துலேருந்து பார்த்துட்டு போனேன். அப்படிதான் என்னோடய வாசிப்பு தொடங்குச்சு. இப்போ சீரியஸ் லிட்ரேச்சரில் வாசிச்சுட்டு இருக்கேன். சுந்தர ராமசாமி, ஜானகிராமன், அசோகமித்திரன், பெருமாள் முருகன், இது மாதிரி வாசிச்சுட்டு இருக்கேன். சமயத்தில் வாசிச்சது, சமயத்தில் மூன்றாம் முறையாக மோகமுள் வாசிச்சிருக்கேன். அப்புறம் தோப்பாவது அறியப்படாத தமிழகம், தீஜாவோட சிலிர்ப்பில் தீஜாவோட சிலிர்ப்பில் செல்லூர் சொர்ணாம்ப ஒரு கதை என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுச்சு. அதே மாதிரி அதில் பாயாசம்னு ஒரு சிறுகதை வரும். அது உளவியல் சார்ந்த சிறுகதை. இதுதான் என்னோடய வாசிப்பு. இப்போ நான் வாசிப்பு தேடலுக்காக வந்திருக்கேன். நன்றி, மகிழ்ச்சி.
நான் ஒரு தமிழாசிரியர்.
ஓகே.
என் பெயர் ஆ. பிரதாப். சாந்தோம் பள்ளியில் தமிழாசிரியராக இருக்கேன். ஏறக்குறைய காயிதே மில்லத் கல்லூரியிலிருந்து தொடர்ந்து இந்த புத்தக காட்சிக்கு வந்து கொண்டிருக்கிறேன்.
வாசிப்பழக்கம் எந்த காலகட்டத்திலேருந்து உங்களுக்கு தொடங்குச்சு?
எனக்கு கல்லூரியில் இருந்தது.
கல்லூரியில். ஓகே சார். இப்போ இந்த ஆண்டுகள் என்னென்ன புத்தகங்களை வாங்கிட்டு போகலான்ட்டு இருக்கீங்க?
என்னுடைய பட்டியல் நிறைய வாங்கியிருக்கேன்.
ஓகேங்க சார்.
என்பிடியில் மொத்த கலெக்ஷனும் வாங்கினேன். சாகித்ய அகாடமி கலெக்ஷன்ஸில் நிறைய வாங்கியிருக்கேன். அப்புறம் டிஸ்கவரி புக் பேலஸ், வம்சி பதிப்பகம், எதிர், அப்புறம் சால்ட்டில் புதுசாக வந்த கட்டக்கால் வாங்கினேன், நல்லாயிருக்கு. அப்புறம்
உங்களை மிகவும் பாதித்த புத்தகம் எதுங்க சார்?
மிகவும் பாதித்த புத்தகம் நிறைய இருக்குது.
ஓகே.
அதில் குறிப்பாக சொல்லணும்னா புதுமை பித்தன் சிறுகதைகளில் நிறைய சொல்லலாம்.
ஓகே.
புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கேன். நான் வந்து தொல்லியல் துறையில் பட்டயப்படிப்பு தொல்லியல் மற்றும் கல்வெட்டுவியல் படிக்கிறேன். நான் வந்துட்டு இடதுசாரி சிந்தனை கொண்ட தோப்பா, அப்புறம் வந்துட்டு நம்மளோட இவர் இருக்கிற எஸ்ரா அவங்களோட புத்தகங்கள்லாம் கலெக்ஷன் வாங்கினேன். மெயினாக வந்து பெரியார் சிந்தனைகள், அண்ணா நூல்கள், இந்த மாதிரியான நூல்கள்லாம் நான் வாங்கியிருக்கேன். நல்லாயிருக்கு எல்லாமே.
ம்.
I'm from Japan. I came to Chennai, India for the first time. What they use what they 4 days ago maybe. Then yeah, I really really enjoy this festival because there are many many Tamil books. They are what I've never seen before. So I really enjoy and sentence was and we have stall number 179. So please come to see us and please pick up a book and like this picture book. So <laughs> we want many kids come to us.
சரி தம்பி, எங்கேருந்து வரீங்க நீங்கள்?
Pallikaranai Salem.
Pallikaranai சேலமா?
Pallikaranai Salem.
சேலத்துலேருந்து வரீங்களா? இந்த ஆண்டு என்னென்ன புத்தகங்களாக வாங்கியிருக்கீங்க?
டாக்குமெண்ட், திருக்குறள், டிக்ஷனரி,
ம். ம். ம்.
டிராயிங் புக், ஆக்டிவிட்டீஸ் இந்த மாதிரி.
ம். ம். உங்களுக்கு பிடிச்ச புத்தகங்களாக இருக்கா புத்தக கண்காட்சியில்? சரி, ஓகே, thank you.
Bye bye.
ஓகேவாயா? Bye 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 bye.